அல்பட்ராஸ் அழகான அதிசயம் இயற்கையின் விசித்திரங்களை அல்பட்ராஸை தவிர வேறு எந்த பறவையை கொண்டும் விளக்கிவிட முடியாது காலங்காலமாக நாம் அறிந்ததை விட இந்த பறவைகள் எவ்வளவு தூரம் பறக்கின்றன என்பதை செயற்கைக்கோள்கள் நமக்கு காட்டியுள்ளன பழுப்பு உள்ள அல்பட்ராஸ் பறவையால் புவியையே நாற்பத்தி இரண்டு நாட்களில் வட்டமடிக்க முடிகிறது ஒரு அல்பட்ராசினால் புவியின் சுற்றளவை போல் மூன்று மடங்கு தொலைவை ஒரே ஆண்டில் கடக்க முடியும் கிட்டத்தட்ட மூன்று மீட்டர் நீளமுள்ள இதன் இறக்கைகளை நீண்ட தூர பயணத்தின் போது இது பயன்படுத்துவதே இல்லை என்பது இன்னொரு அதிசயம் அமெரிக்க வெண்ணற நெற்றி கழுகை விட இது இருமடங்கு எடை கொண்டிருந்தாலும் காற்றை கிழித்து செல்லும் வேகம் மிக அதிகம் அல்பட்ராஸ் காற்றை எல்லா வகையிலும் பயன்படுத்திக் கொண்டு கோணல் சிக்ஸாக் வடிவம் போல பறக்கிறது அல்பெட்ராஸின் இதே துடிப்பு அது ஓய்வெடுக்கும் போது இருப்பதை விட பறக்கும் போது குறைவு இறக்கை மற்றும் மூட்டுகளில் உள்ள லாக் அமைப்பு காரணமாகவே இது பறக்கும்போது இறக்கைகள் இயங்குவதில்லை அல்பெட்ராஸின் தனித்துவமிக்க அளவு ஆற்றல் இடைவிடாது மிக நீண்ட தூரம் பறக்கும் தன்மை ஆகியவை பார்ப்பவரை தடுமாறு செய்யும் பறவை பிரியர்களுக்கு இது அற்புதமான விஷயம்